மூணாவது, இந்த அஸ்வமேதம்ங்கிற ஒரு விஷயம் சொல்லும்போது அஸ்வமேதம் வேதத்திலேயே ஒரு பாகம் வரும். அந்த இடத்துல வேத பாகத்துல வரும்போது ஒரு மந்திரம், விஷ்ணவே ஸ்வாஹ விஷ்ணவே நிகுர்யபாய ஸ்வாஹ விஷ்ணவே நிபூயபாய ஸ்வாஹேத்யாக அப்படின்னு வருது அஸ்வமேதத்துல. அப்படின்னா அஸ்வமேதத்துக்கு பலன் நாராயணன், நம்ம நாராயணனுக்கு சமர்ப்பிக்கணும். ஆனால் அந்த நாராயணனே ராமனாக பிறந்து வளர்ந்து வாழ்ந்து திருமணமாகி பட்டாபிஷேகம் கண்டருளி சீதா பிராட்டிய பரித்தியாகம் பண்ணிட்டு நாட்டுல அஸ்வமேதம் பண்ணணும்னு நினைச்சார். ஏன்னா நான் சொல்றது உத்தரகாண்டத்துக்கு வந்துட்டேன், இப்ப பாலகாண்டத்திலே நேர உத்தரகாண்டத்துக்கு வந்துட்டேன். உத்தரகாண்டத்துல வரும்போது ராமர் முதல்ல பரதனை பார்த்து கேட்கிறார், என்ன பண்ணலாம், ராஜசூயம் பண்ணலாமாங்கிறார். அதுக்கு பரதன் சொல்றார், ராஜசூயம் பண்ணா பக்கத்துல இருக்க வாழெல்லாம் பகைச்சுக்கணும். ஏற்கனவே நம்மளை சுத்தி இருக்கவா இப்போ நாடுகள்லாம் கொஞ்சம் பகைமையா தான் இருக்கு, இன்னும் எதுக்கு பகைச்சுப்பானே, நம்ம ஒன்றும் ராஜசூயம் எல்லாம் பண்ண வேண்டாம், அஸ்வமேதம் பண்ணா போறோம்னா அப்படின்னு சொன்னோடனே இந்த அஸ்வமேதம் பண்ணலாம்னு சொல்லும் போது ராமர் சொல்றார், எனக்கு ரொம்ப பிடிச்ச சிவனுக்கு நான் இதை டெடிகேட் பண்றேன். இந்த டெடிகேட்டுங்கிற முதல் வார்த்தையை ஆரம்பிச்சதே ராமர் தான். இப்ப எல்லா அவார்டு செரிமனிலையும் பாருங்க, ஏதோ அவார்டை கொடுத்தா வாங்கிட்டு போவோமானே இல்லை, I wish to dedicate this award to யார் யாருக்கோ ஆத்துல இருக்கவா ஒரு 4-5 பேருக்கு சொல்லி, இவ என்ன கொடுக்க போறாளா, ரூபாவையும் கொடுக்க போறதில்லை, ஷால்வையும் கொடுக்க போறதில்லை, என்ன பேர் மட்டும் I would like to dedicate this award to, dedicate this award to. ஆனா ராமர் சொல்றார், எனக்கு சிவன் மேல அவ்வளவு ஒரு அன்புண்டு, இந்த அஸ்வமேதத்தை நான் அந்த சிவனுக்கு சமர்ப்பிக்கிறேன். அஸ்வமேதோ மகாயஜ்ஞா பாவனஹ சர்வ பாப்மனாம் பாவனஸ்தவ துர்தர்ஷோ ரோச்சதாம் ரகுநந்தன தேபி ராமஸ்ய தத் ஸ்ருத்வா நமஸ்கிருத்வா விருஷத்வஜம். விருஷத்வஜம், எவன் ஒருவனின் கொடியில் ரிஷபம் இருக்கின்றதோ அவனுக்கு நமஸ்காரம். அஸ்வமேதம் த்விஜா சர்வே பூஜயந்தி ஸ்ம சர்வசஹ சதேஷாம் த்விஜமுக்யானாம் வாக்கியமத்புத தர்சனம் அஸ்வமேதாஸ்ருதம் ஸ்ருத்வா பிருஷம் பிரீதோ பவத் ததா அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார். அதனால சிவபெருமானுடைய வில்லால் தான் ராமரும் சீதையும் ஒண்ணு சேர்ந்தா, அந்த சிவபெருமானுக்குத்தான் தன் அவதாரத்தின் முடிவில் செய்ய வேண்டிய அஸ்வமேதத்தை சமர்ப்பித்தார் ராமர். இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, சிவன் மட்டும் வருவதில்லை, சிவனோட எக்ஸ்ட்ராபொலேஷன், அதாவது மேத்ஸ்ல நம்ம அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவோம் எக்ஸ்ட்ராபொலேஷன், அவருடைய எக்ஸ்டென்ஷன் வச்சுக்கோங்க. அவருடைய எக்ஸ்டென்ஷன் தான். ஏன்னா சிவபெருமானுக்கு 5 முகங்கள் உண்டு, அவருக்கும் மேற்பட்டு 6வது முகத்தோடு கூடியவனுக்குத்தான் ஷண்முகன் என்று பெயர். 6 முகங்களோடு கூடியவர்.
இந்த இடத்துலயே நான் சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் ரொம்ப உன்னிப்பா கேட்கறதுனால உங்க மேல இருக்கக்கூடிய அபிமானத்துல எப்பவுமே நான் ஃப்ரீயா உங்களோட பேசுற மாதிரி பேசிட்டேன். இப்போ ஒரு 30-40 வருஷங்களா அது ஒரு நரேட்டிவ், முருகன் ஒரு தமிழ் கடவுள். எனக்கு ப்ராப்ளம் இல்லை, தமிழுங்கிறது உயர்ந்த மொழி, பிராச்சீனமான மொழி. இந்த தமிழ் மொழியில இல்லாத பிரபந்தமே இல்லை. திருக்குறளுக்கு பெருமையை சொல்லுவதா, சிலப்பதிகாரத்துக்கு பெருமையை சொல்லுவதா, கம்பராமாயணத்தின் பெருமை உயர்ந்ததா, அல்லது வில்லிபுத்துராருடைய பாரதத்தின் பெருமையை சொல்லுவதா, எத்தனை கிரந்தங்கள் எத்தனை மகான்களை கண்டருளின பூமி இது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு மொழி. எல்லாம் இதுல எதுலையுமே டிபேட்டபிள் இல்லை. ஆனா நம்ம எப்பவுமே நம்ம சனாதன தர்மத்துல வழிபடக்கூடிய தேவதைகளை ஒரு பர்டிகுலர் இனம், ஒரு பர்டிகுலர் மொழிக்கு மட்டும் வைக்கிறது தப்பு. இப்ப நம்ம முருகனை தமிழ் கடவுள்ன்ட்டோம், வேற யாராவது நாளைக்கு இவர் கன்னடா கடவுள், அவர் மராட்டி கடவுள், அவர் வந்து போஜ்புரி கடவுள், அவர் வந்து நேபாளி கடவுள், இது என்ன இப்போ நமக்கு ஏதோ ஒரு மொழி தெரிந்திருக்கலாம், பகவானுக்கு எல்லா மொழியும் தானே தெரியும். பாஷாகீதி பிரசஸ்தா பகவதி வச்சனாத் ராஜவச்சோபச்சாராத்துன்னு தேசிகன். பகவானுக்கு தெரியாத மொழியே இல்லையே. நமக்கு தெரிஞ்ச மொழியில நம்ம ஸ்துதி பண்றோமே ஒழிய, நம்ம எந்த அரபிக்கில நாளைக்கு ஸ்துதி பண்ணாலும் பகவான் வந்து I'm really sorry, I just can't understand Arabic அப்படின்னு சொல்ல மாட்டார். அவருக்கு அரபிக்கும் புரியும், ஊமைகள் பேச முடியாதவாளுடைய பக்தியும் பகவானுக்கு புரியும். அதனால பகவானுக்கு இந்த மொழிதான் அந்த மொழிதான் இல்லை, ஆனா உண்டு. அதாவது பிராச்சீனத்திலேருந்து நம்ம என்ன சொல்லின்னு வரோம்னா, சங்கம் வளர்த்த மதுரையில் பிராச்சீன காலத்துல நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, சிவபெருமானும் அந்த சங்கத்தில் கலந்து கொண்டார், முருகனும் அந்த சங்கத்தில் இருந்தார். அதுல டவுட்டே இல்லை. அப்படின்னா தமிழ் மொழியை வளர்த்ததில் முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உண்டு, தமிழ் மொழியை பேணி பாதுகாத்ததில் முருகப்பெருமானுடைய கருணை உண்டு. இதெல்லாம் சொல்லலாம். ஆனா இப்ப தமிழ் கடவுள்னு சொல்லிட்டா என்ன ஆயிடுது, நிறைய பேர் என்ன நம்பிக்கை, நிறைய பேர் என்ன வச்சுருப்பானா, முருகப்பெருமான் வெறும் தமிழ்நாட்டுல மட்டும்தான் கடவுளா இருக்காருன்னு. ரொம்ப தப்பு. நான் இப்ப உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்லின்னு வரேன். நம்ம சனாதன தர்மத்தில், ஹிந்து மதத்தில் ரொம்ப பிராச்சீனமான கிரந்தம்னா ராமாயணம். வேதம் உபனிஷத்தெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை நான் ஒன்றும் குறவே சொல்லலை. வேதம் உபனிஷத் இருக்கவே இருக்கு. அதுக்கு அப்புறம் வந்த கிரந்தங்களில் முதல் கிரந்தம் ராமாயணம். ராமாயணத்துல நேற்றைய தினம் உங்களுக்கு நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கான்னு தெரியல, குழந்தைகளுக்கு வந்து அட்டென்ஷன் ஸ்பேன் ரொம்ப கம்மியா இருக்கு. விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணால கூட்டுண்டு 9 கதைகளை சொன்னார். அதுல ஒரு கதை கங்காவதரணம். அந்த இடத்துலதான் கருடன் எப்படி இருந்தாருங்கிறத நேற்றைய தினம் பார்த்தோம். அந்த 9 கதைகளில் ஒரு கதை குமார சம்பவம்னு பேர். 9 கதை. இது நான் காளிதாசன் எழுதின குமார சம்பவத்தை சொல்லல. ஸ்ரீமத் ராமாயணத்துல பாலகாண்டத்துல விஸ்வாமித்திரர் ராமலக்ஷ்மணாளுக்கு குமரக்கடவுள் முருகன் எப்படி தோன்றினான்னு கதை சொல்றார். அதுதான் இந்த இடம். அதை நான் சொல்லின்னு வரேன். தேவதானாம் பிரதிஜ்ஞாய கங்காமபேத பாவகஹ கர்ப்பம் தாரய வை தேவி தேவதானாமிதம் பிரியம். விஸ்வாமித்திரர் சொல்றார், ஒரு காலகட்டத்தில் சிவபெருமானுக்கும் அம்பாள் பார்வதி பர்வதவர்தினின் பேர் ஹிமவானுடைய புத்திரிக்கும் கல்யாணமான பிறகு அவர்களுக்கு கல்யாணம் ஏற்பட்டு அவர் ரொம்ப தபத்தில் மக்னராய் இருக்கும் போது தேவர்கள் வந்து காமன் அம்சா, காமன் கந்தர்ப்பன் மாறன், இன்னைக்கு அவர் தான் இருக்கார் நியூஸ்ல, அதனால கந்தர்ப்பன் மாறன் இவாளெல்லாம் அமிச்சார். அவர் வந்து இக்ஷு வில்ல வச்சுருக்கார், புஷ்பபாணம் வச்சுருக்கார். அதை ஏவினார். அதை பார்த்த உடனே சிவபெருமானுக்கு காமவசப்பட்டுட்டார். கொஞ்ச நாள் குபித்தார். உடனே சுத்தி முத்தி பார்த்தார், காமனை எரிச்சுட்டார். எரிச்ச பிறகு சிவபெருமானுடைய வீரியம், சக்தி, தேஜஸ் என்பது ஜாஜ்வல்யமாய், நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம் காப்லெட்ஸ் ஆஃப் ஃபயர் அப்படின்னு, அது அப்படியே கீழே போய் கங்கையோட கலந்துடுத்து. ஏன்னா ஹிமவான்லேருந்து கங்கையோட கலந்துடுத்து. அப்படியே பேக்கெட்ஸ் ஆஃப் எனர்ஜி, அப்படியே அந்த ஃபயர் எனர்ஜியா வந்துட்டு இருக்கு. தேவதானாம் பிரதிஜாய கங்காம் அபேத பாவகா கர்ப்பம் தாரய வை தேவி. சிவபெருமானுடைய சக்தியை முதலில் தன்னிடத்தில் தன் கர்ப்பமாய் தாங்கியது கங்காதேவி. அதனால தான் பிற்காலத்துல பிறக்கக்கூடிய இந்த குழந்தைக்கு காங்கேயன்னு பேர். முருகப்பெருமானுக்கு காங்கேயன்னு பேரு. கார்த்திகேய காங்கேய கௌரி தனய காங்கேயன். எப்படி நம்ம பிராச்சீனத்துல கங்காவின் பிள்ளை குமரக்கடவுள் காங்கேயன்னு சொல்றோமோ, ஸ்ரீ மகாபாரதத்துல பீஷ்மருக்கு காங்கேயன்னு பேர். சரி, இப்ப கங்காம் கங்காமபேத பாவகா, அந்த காப்லெட்ஸ் ஆஃப் ஃபயர் பிரவகித்து ஓடக்கூடிய கங்கையில் வருகின்றாள். அங்கங்கங்க உயர்ந்து இருக்கக்கூடிய நெல் கதிர்கள் மாதிரி இருக்கு. அதுல போய் அங்கங்க டெபாசிட் ஆயிடுறா. அது என்ன ஆயிடுறதுன்னா, அது அப்படியே ஃபயர், காப்ளிங் ஃபயர் மாதிரி இருக்கு, டாஸ்லிங் ஃபயர் மாதிரி இருக்கு. அப்படியே அந்த வனமே, அது ஷரம்னு பேரு. ஷரம்னா நிறைய டால் கிராஸ். அதுல வந்து இந்த ஃபயர் சிவபெருமானுடைய சக்தி போய் அப்படியே அக்னி மூட்டினா மாதிரி பளபளன்னு இருக்கு. அப்ப ஷரங்கள் நிறைந்த வனத்திலிருந்து அவர் தோன்றியபடியால் ஷரவண பவ அப்படின்னு அவருக்கு பேர். வனம் ஞாபகம் வச்சுங்கோ, ஷரவனம், வனம்னா காடு, ஷரவனம் தானே சொல்லணும், இல்ல ஷர பிளஸ் வன. அப்போ வந்து பாணினியுடைய சூத்திரம் வரும், பூர்வ பதாத்து சஞ்ஞாயா மகா. ஷர பிளஸ் வன is not Saravana, it is Saravana. Saravana Pawan வருது. நிக்ஷிப்தமாத்ரே கர்ப்பே தூ தேஜோ அபிரரஞ்சிதம் சர்வம் பர்வத சன்னத்தம் சௌவர்ணம் அவபவத்வனம். ஆச்சு. இந்த சிவபெருமானுடைய சக்தியை 6 பெண்கள், கிருத்திகா பெண்கள் தாங்கினாளாம். இந்த கிருத்திகா பெண்கள் தாங்கி ஈன்றெடுத்ததால் கார்த்திகேயன்னு பேர் ஏற்பட்டது. ததஸ்து தேவதா சர்வ கார்த்திகேய இதி ப்ருவன் புத்திரஸ்திரைலோக்கிய விக்யாதோ பவிஷ்யதி ந சம்சயஹ. கிருத்திகா பெண்கள் தாங்கியபடியால் தோன்றிய இந்த கடவுளுக்கு கார்த்திகேயன்னு பேரு. கங்கா தாங்கியபடியால் காங்கேயன், சரம் நிறைந்த வனத்தில் இருந்தபடியால் சரவண பவன், கிருத்திகா பெண்கள் தாங்கியதால் கார்த்திகேயன். சுவாமி இதெல்லாம் எங்க வருது? ராமாயணத்துல ராமர் விஸ்வாமித்திரர் வாயிலாக கேட்டுருக்கார். அதான பிறகு தேஷாம் தத்வச்சனம் ஸ்ருத்வ ஸ்கன்னம் கர்ப்ப பரிஸ்ரவே. இந்த கிருத்திகா பெண்கள் அந்த முருகப்பெருமானை ஈன்றெடுக்க வேண்டும். பிராச்சீனத்தில் அது சொல்றது வழக்கம் உண்டு. I am sure many, many of you will be medical practitioners, you will know. இப்ப நம்ம வந்து நேச்சுரலி அந்த நார்மல் பிரெக்னன்சில அந்த பெண் சுமக்கக்கூடிய தாயோட ஸ்டாமினாவை பார்த்து புஷ் அப்படின்னு ஒரு ஃபேக்டர் இருக்கு. இல்லாட்டா if they wish to, if the obstetrician or the gynecologist suggest, there is a day of C section. இந்த நார்மல் பிரெக்னன்சிலேயே இன்னும் எபிடியூரல்லாம் கொடுத்து கிராம்ஸ் இன்டியூஸ் பண்ணி அந்த குழந்தையை பிறக்க வைக்கிறது ஒரு வழக்கம் உண்டு. பிராச்சீனத்துல சில கல்வெட்டுகள் அந்த ஸ்கல்ச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் குழந்தை ஈன்றெடுப்பா. ரெண்டு பேரும் இப்படி பிடிச்சுப்பா, புஷ்ன்னு சொன்ன உடனே அந்த water will break, amniotic fluid வந்து குழந்தை கீழே வரும். அப்போ அந்த குழந்தை ஸ்லைட் ஆறுது இல்லையா, அந்த ஸ்லைடிங் ப்ராசஸ்க்கு ஸ்கன்னம்னு பேர். ஒரு எப்படி வெண்ணெய் உருகுமோ அந்த உருகி வரா மாதிரி அந்த குழந்தை வருது, அதுக்கு ஸ்கன்னம்னு பேரு. ஸ்கன்னம் ஏற்பட்டு இந்த குழந்தை பிறந்ததால் ஸ்கந்தன்னு பேர் ஏற்பட்டது. இதெல்லாம் இது ராமாயண ஸ்லோகம். தேஷாம் தத்வச்சனம் ஸ்ருத்வ ஸ்கன்னம் கர்ப்ப பரிஸ்ரவே ஸ்நாபயன் பரயா லக்ஷ்மியா தீப்யமானம் யதா நலம் ஸ்கந்த இத்யுப்ருவன் தேவாஹ ஸ்கன்னம் கர்ப்ப பரிஸ்ரவாத் கார்த்திகேயம் மகாபாகும் காகுத்ஸ்தஜ்வலனோபவம். இவருக்கு சரவணபவன், கார்த்திகேயன், காங்கேயன், ஸ்கந்தன். தமிழ் மொழியில பாதி அக்ஷரங்கள் இருக்காது. இப்ப பார்த்தீங்கன்னா பத்மநாபன் இருக்கு இல்லையா, ஆண்டாள் அதனால்தான் பத்மநாபன் சொல்ல மாட்டா, பற்பநாபன் கையில்னு சொல்வா. அதனால இந்த இடத்துல ஸ்கன்னங்கிற பேரு தமிழ்ல வராததால் இசு போய் கா மட்டும் தங்கிடுத்து. கந்த புராணம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஸ்கந்த புராணம் தான் அது, இசு இல்ல கந்த புராணம். எதுக்கு இதை நான் இவ்வளவு விவரிச்சு சொல்றேன்னா, ராமாயணத்தில் முருகப்பெருமான் எப்படி தோன்றினார், அவர் பெருமையெல்லாம் என்ன, அவர் பெயர்கள்லாம் என்னன்னு விஸ்வாமித்ரர் ராமருக்கு சொல்லிண்டு வந்தா, இவர் தமிழர்கள் தொழக்கூடிய கடவுள் மட்டும் இல்ல, ஜெகத் பிரசித்தியாக இருந்த கடவுள். ஞாபகம் வச்சுங்கோ. இது பெரும்பாலும் நிறைய ஆலயங்கள் தமிழ்நாட்டுல இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. நிறைய ஆலயங்கள் இன்னைக்கும் நீங்க கர்நாடகா போனீங்கன்னா குக்கி சுப்பிரமணியா, காட்டி சுப்பிரமணியான்னு க்ஷேத்திரங்கள் இருக்கு. ஹிமாச்சல் பிரதேஷ்ல முருகப்பெருமானுக்கு ஒரு கோவில் உண்டு. கேரளால பையனூர்னு ஒரு க்ஷேத்திரம் உண்டு முருகப்பெருமானுக்கு. எவ்வளவு இடத்துல குமாரதாரான்னு பேர். இன்னைக்கும் நீங்க திருப்பதி போனேன்னா மேல இருக்கக்கூடிய அருவிக்கே குமாரதாரான் தான் பேர். அதனால அவ்வளவு பிராச்சீனம். இதுக்கு ஒரு அத்தாட்சியா நான் உங்களுக்கு அந்த பிக்சர்ஸ் அமைச்சிருக்கேன் பாருங்க. அதுல ஒரு 2 3 4 ஸ்லைடு கடந்தேன்னா ஒரு ஸ்லைடுல 4 பிக்சர்ஸ் இருக்கும். இப்ப நான் முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ண ஸ்லைட்லேருந்து ஒரு 4-5 ஸ்லைடு தள்ளி போங்கோ. டாப்ல பார்த்தேன்னா ஒருத்தர் இப்படி கையில குச்சியோட நின்னுட்டு இருக்கார், கையில ஒரு சேவலோட நின்னுட்டு இருக்கார். தெரியறதா? இது முருகப்பெருமான் 1900 வருஷங்களுக்கு முன்பு 1900 இயர்ஸ் பேக் கண்டெடுக்கப்பட்ட ஒரு சிலை. இது ஆப்கானிஸ்தான்ல கண்டெடுக்கப்பட்ட சிலை. அப்ப ஸ்கந்தன் எங்க பாருங்க, ஆப்கானிஸ்தான். நம்ம இங்க திருப்பி வடபழனியிலேருந்து பழனி வரைக்கும் அவரை வைக்கலாம்னு வச்சுருக்கோம். அவர் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போயிருக்கார். அதுக்கு கீழே பார்த்தேன்னா ஸ்கந்தன் ஒரு காலை மடிச்சுன்னு ஒரு காலை கொஞ்சம் மேல பக்கமா வச்சுன்னு கையில ஒரு வேலை வச்சுட்டு இருக்கார். இது 1500 வருஷத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஸ்கந்தன் முருகப்பெருமானுடைய சிலை. நடுவுல பார்த்தேன்னா ஒரு மயில் மேல அப்படியே அது படர்ந்து இருக்கு. அதுல முருகப்பெருமான் வீற்றிருந்த கோலத்துல இருக்கார். இது கம்புஜ தேசம், கம்போடியால 1400 வருஷங்களுக்கு பூர்வம் கண்டெடுக்கப்பட்ட சிலை. அதுக்கு பக்கத்துல பார்த்தேன்னா மத்திய பிரதேச மாநிலத்துல முருகப்பெருமானுடைய சிலை கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஏன் சுவாமி தமிழகத்தை போடக்கூடாதா? தமிழ்நாட்டுல இருக்கவே இருக்கார், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா தமிழை வளர்த்த கடவுள், தமிழ் மக்கள் ரொம்ப விரும்பக்கூடிய கடவுள்னு மட்டும்தான் சொல்லணுமே ஒழிய தமிழர்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய கடவுள் அல்ல முருகப்பெருமான். ஜெகத் பிரசித்தி பிராச்சீனத்திலேருந்து கொண்டாடிட்டு இருக்கா. சரி, இப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, ஸ்ரீமத் ராமாயணத்துல சிவனை பற்றி அதாவது பிரஸ்தாபம் இல்ல, முருகப்பெருமானை பத்தி மட்டும் இருக்கு. இப்ப நீங்க உடனே யாராவது ஒருத்தர் மெசேஜ் எழுதுவா, பிள்ளையார பத்தி இருக்கா? அன்பார்ச்சுனேட்லி ஸ்ரீமத் ராமாயணத்துல பிள்ளையார பத்தி ஒரு இடத்துல பிரஸ்தாபமே இல்லை. மகாபாரத காலகட்டத்துலதான் பிள்ளையார பத்தி வருது, ஸ்ரீமத் ராமாயணத்துல இல்ல. அடுத்தது இப்ப இது வரைக்கும் பார்த்துட்டோம் யஜ்ஞ விஷயம். இப்ப நான் இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்க கூர்ந்து கவனிச்சேன்னா தான் இந்த ரகசியம் புரியும். ஸ்ரீமத் ராமாயணத்துல பாலகாண்டத்துல ராமர் ஸ்கந்தோத்பத்தி குமார சம்பவத்தை பத்தி கேட்டார். கங்காவதரணத்தை பத்தியும் கேட்டார். கங்கை எப்படி தோன்றினாள். இந்த கங்கையை பத்தி சொல்லும் போது 3 பிரமாணங்கள் இருக்கு. பகீரதன் பிரார்த்தித்தான், அப்பா எனக்கு கங்கை வர வேண்டும், என் முன்னோர்களுக்கு பிராயஷ்சித்தமாக வர வேண்டும். அப்ப கங்கையை தாங்கிறதுக்கு யாரால முடியுங்கிறச்ச சிவபெருமானுடைய அந்த கீர்த்தியால் தான், அவருடைய ஜட்டையால் தான் கங்கையை தாங்க முடியும். அப்ப கங்கா இங்கேருந்து வரணுமே, அது எங்கேருந்து வரணுங்கிறச்ச சொல்லும் போது பெருமாள் வாமனனாக வந்து திரிவிக்கிரமனாக உலகை அளக்கும் போது அவருடைய இடது கால் லெப்ட் லெக் மேல போச்சான். அப்பதான் பிரம்மா சரஸ்வதி எல்லாம் சத்தியலோகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கா. சரஸ்வதி வீணை வாசிக்கிறது நிறுத்திவிட்டா. சுவாமி எட்டி பாருங்கோனா, இவர் எதழ பிடிச்சுன்னு எட்டி பார்த்தா பெருமாளுடைய திருவடி மேல வந்துட்டே இருக்கு. இது யாருதுன்னு கேட்டார் பிரம்மா. இது என் மாமனாரோடதுன்னா. ஏன்னா மாமனார்னா நாராயணன் இல்லையா, அது எப்படி தெரிஞ்சதுன்னு பிரம்மா கேட்டார். பாதத்துல சங்க சக்கர முத்திரையெல்லாம் தெரியறதே, இது பெருமாள் தான் இருக்கும்.
அப்ப பிரம்மா என்ன பண்ணார், கையில இருந்த கமண்டலு ஜலம், ஏன்னா பொதுவா அந்த காலத்துல மகான்கள்லாம் யாராவது ஆத்துக்கு வந்தா அர்க்யம் பாத்தியம் ஆச்சமனியம்னு பண்ணுவா. இன்னைக்கும் நீங்க ஏதாவது ஒரு கிரியை பண்ணா அந்த வாத்தியார் சொல்லுவார், கை அலம்பிக்குங்கோ கால் அலம்பிக்குங்கோ அதெல்லாம் பண்ணுங்கோன்ட்டு. யாராவது ஆத்துக்கு வந்தாலே கால் அலம்பி விடுறது வழக்கம். பொதுவா நம்ம அப்படியே தண்ணியை கொட்டக்கூடாது, கையால் அந்த ஜலத்தை இப்படி விடணும். அவர் காலை சோதனம் பண்ணிட்டு அதுல ரொம்ப பாகவதோத்தமராக இருந்தால் 2 துளி அப்படியே தலையில தெளிச்சுட்டு உள்ள வாங்கன்னு சொல்லணும். அதுதான் அர்க்யம் பாத்தியம் ஆச்சமனியம். மாமனார் நம்ம ஆத்துக்கு வந்துட்டு இருக்கார், உங்க அப்பா வந்துட்டு இருக்கார், அவருக்கு அர்க்யம் பாத்தியம் ஆச்சமனியம் வேண்டாமான்னு கேட்டபோது தன் கமண்டலத்தில் இருந்த கங்காஜலம் அதால பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணி பிரம்மா விட்டார். அப்ப பெருமாளுடைய திருவடிக்கு பிரம்மா திருமஞ்சனம் பண்ணி விட்டது கங்கா ஜலத்தால். இதை யாரெல்லாம் ஒத்துக்கிறா? 3 பிரமாணங்கள் சொல்றேன். முதல் பிரமாணம் விஷ்ணு புராணம். அதுல சொல்றா, வாமபாதாம்புஜாங்குஷ்டான்னகஸ்த்ரோதோ வினிர்கதம். வாமபாதம் லெப்ட் ஃபுட்டு, அம்புஜ அங்குஷ்ட நகஸ்த்ரோதோ வினிர்கதாம். அம்புஜ தாமரையை ஒத்த லெப்ட் ஃபுட்டு மேல் பக்கமா போகும்போது நகத்தில் படும்படி தன் கமண்டலூல இருந்த கங்காஜலத்தால் பிரம்மா திருமஞ்சனம் பண்ணிவிட்டார். பராசரர் மைத்ரேயருக்கு விஷ்ணு புராணத்துல சொல்றார். அடுத்தது ஸ்ரீமத் பாகவதத்துல பரீட்சித்துக்கு சுகர் சொல்றார். தத்ர பகவத சாட்சாத் அலிங்கனஸ்ய விஷ்ணோர் விக்ரமதோ வாமாபாதாங்குஷ்டநக நிர்பின்னோர்த்வாண்ட கட்டாஹவ வரேணாந்தஹ பிரவிஷ்டாயா பாஹ்ய ஜலதாரா அப்படின்னு பாகவதத்துல இருக்கு. மூணாவது தேவி பாகவதத்துல விஷ்ணு விக்கிரக சம்பூதா திரவரூபா சனாதனின்னு இருக்கு. அப்படின்னா பெருமாள் பாதத்தை பிரம்மாவானவர் திருமஞ்சனம் பண்ணார் கங்கா ஜலத்தால். அந்த பெருமாள் பாதத்தில் பட்ட கங்கா ஜலத்தை சிவபெருமான் தன் சிரசுல தாங்கினார். அதனால தான் அந்த கங்கைக்கு திருப்பதகா மும்மூர்த்திகள் சம்பந்தம் பெற்றது. பிரம்மாவின் கமண்டலு சம்பந்தம், நாராயணனுடைய பாத சம்பந்தம், சிவபெருமானுடைய கேச சம்பந்தம், இது மூன்றுமே இருக்கின்றது. அப்போ சிவபெருமான் ஜட்டாமுடி தரித்தவர் தன் சிரசுல கங்கையை தாங்கினார். அந்த கங்கை பெருமாள் திருவடியிலேந்து வந்தது அப்படின்னு பார்த்துட்டோமா? இது அப்படியே ராமாயணத்துக்கு கொண்டாங்கோ. ஸ்ரீமத் ராமாயணத்துல ஜட்டாமுடி தரித்துத்தான் பரதாழ்வான் அயோத்தியாலேந்து கிளம்பி சித்திரக்கூட்டத்துக்கு வர்றார். அப்ப ராமரை பார்த்துட்டு கேட்கிறார், ராமா நீ மறுபடியும் அயோத்தியாவுக்கு திரும்ப வேண்டும். அப்ப ராமர் இல்லப்பா, 14 வருஷம் நான் முடிச்சுட்டு தான் வருவேன், அப்பாவுக்கு நான் சத்தியம் பண்ணியிருக்கேன், இப்ப என்னால வர முடியாதுங்கிறார். அப்ப பெருமாளுடைய பாத கமலங்களில் இருக்கக்கூடிய பாதுகைகளை பரதன் தலை ஜட்டையில் சுமந்து கொண்டு செல்கின்றான். அடுத்தா அப்ப நாராயணனுடைய பாதத்திலேந்து வந்த கங்கையை சிவன் தன் ஜட்டையில தாங்கினார். ராமன் என்கின்ற நாராயணனுடைய பாதத்திலேந்து வந்த பாதுகைகளை ஜட்டை தரிச்ச பரதன் தாங்கிறார். அங்க சிவன், இங்க பரதன். அவருக்கும் ஜடை, இவருக்கும் ஜடை. அங்க கங்கை, இங்க பாதுகை.
இதெல்லாம் நீங்க சொல்றீங்களோ? இல்ல, ஒரு ஸ்லோகம் இருக்கு பாதுகா சஹஸ்ரத்துல, பாதாம்புஜத்விகலிதாம் பரமஸ்ய பும்சஹ துவாமாதரேண வினிவேஷ்ய ஜட்டாகலாபே அங்கீச்சகார பரதோ மணிபாதரக்ஷே கங்காதிரூட சிரசோ கிரிஷஸ்ய காந்திம் அப்படின்னு எடுக்கிறார். அதனால பாதுகை கங்கைக்கு சமமானவள், சிவனுக்கு சமம் பரதன். எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, பரதன் இல்லையா, சிவபெருமான் ஆடக்கூடிய நாட்டியத்துக்கு என்ன பேரு? பரதநாட்டியம் அப்படிங்கிறது தானே பேரு. இவரும் ஜட தரிச்சுருக்கார், அவரும் ஜட தரிச்சுருக்கார். இப்போ இதுக்கு அடுத்ததா சொல்லக்கூடிய பாயிண்ட கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்னா நீங்க அந்த ஸ்லைடை பார்க்கணும். இதுல லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வாமனன் உலகை அளக்கக்கூடிய ஒரு போட்டோ இருக்கு, தெரியறதா? அது ரொம்ப ரொம்ப பிரசித்தியா இருக்கக்கூடிய கேசவ் பண்ண பெயிண்டிங். அந்த வாமனன் உலகை அளக்கும் போது மேல சதுர்முக பிரம்மா கங்கா ஜலத்தால திருமஞ்சனம் பண்ணி விடுறது உங்களுக்கு தெரியுது. அந்த திருமஞ்சன தீர்த்தத்தை தன்னுடைய சிரஸ்ல இருக்கக்கூடிய ஜட்டா கலாபத்துல சிவபெருமான் தாங்குறார். அது தெரியறதோ? தெரியுது. இப்ப அந்த பக்கம் பார்த்தேன்னா அந்த போட்டோல ராமர் பின்னாடி எல்லாரும் கொஞ்சம் கவலையில இருக்கா, காட்டுக்கு போகணுமா வேண்டாமா. அப்போ பெருமாளுடைய பாதுகைகளை பரதன் கேட்கிறாப்புல ஒரு போட்டோ இருக்கு, கரெக்டா? இப்ப லெஃப்ட் ஹேண்ட் சைடு வாங்கோ, விஷ்ணு நாராயணன் அவர் பாதத்திலேந்து உற்பத்தமான கங்கையை சிவபெருமான் ஜட்டையில் தாங்கினார். சிவனுடைய அனுகிரகத்தாலதான் ஸ்கந்தமூர்த்தி முருகப்பெருமான் தோன்றினார். இது எல்லாமே ராமாயணத்துல இருக்கு. அப்ப விஷ்ணுவுக்கும் ஸ்கந்தனுக்குமே ஒரு சம்பந்தம் உண்டு, நேரடி சம்பந்தம் உண்டு. எப்படின்னா மாமா மருமகன் ஒன்று. அதனால்தான் அருணகிரிநாதர் அவ்வளவு எடுக்கிறார். முதல் திருப்புகழ்லயே பச்சை புயல் மெச்சு தகு பொருள் பக்ஷத்தொடு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளேன்னு எடுத்தார். பச்சை புயல்ங்கிறது நாராயணன். அப்ப நாராயணன் தான் சம்பந்தம் உண்டு. அதனால்தான் சஹஸ்ரநாமத்துல ஸ்கந்தஹா ஸ்கந்த தரஹா துரியஹா வரதோ வாயுவாகனஹான்னு வருது. அப்ப இவா ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் இருக்கு. சரி, இந்த பக்கம் வாங்க. ராமர் திருவடியிலேந்து ஞாபகம் வச்சுங்கோ, பெருமாள் பாதத்திலேந்து வந்த கங்கை தான் சிவன் தாங்கினார். ராமர் பாதத்திலேந்து வந்த பாதுகையை தான் பரதன் தாங்கினார். சிவன் தலையிலையும் ஜட, பரதன் தலையிலையும் ஜட. சிவபெருமான் ஆடுவது பரத நாட்டியம். இவருடைய பெயரே பரதன். ஆச்சா, இந்த பரதன் ராமனை அடைய வேண்டும் என்று பொருட்டு ஸ்ருங்கிபேரபுரத்துல யார அணைச்சிண்டார்? குஹ பெருமான அணைச்சிண்டார். குஹன் யாரு? ஸ்கந்தனுக்கு இன்னொரு பேர் குஹன், கரெக்டா? அப்படின்னா ராமனுக்கும் குஹனுக்குமே சம்பந்தம் உண்டு. எப்படி விஷ்ணுவுக்கும் ஸ்கந்தனுக்கும் சம்பந்தம் இருக்கோ. இன்னொரு விஷயம் சொல்றேன். எப்படி ஸ்ரீ வைஷ்ணவத்துல வைஷ்ணவ சம்பிரதாயத்துல 108 திவ்யதேசங்கள்ல பிரதானமான திவ்யதேசம் ஸ்ரீரங்கம் கோயில் என்று சொல்றோமோ, சைவத்தை அவலம்பிக்க கூடியவர்களுக்கு எத்தனையோ பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருப்பினும் முதல் ஸ்தலம் சிதம்பரம், திருச்சிற்றம்பலம், தில்லை என்று பெயர். அதே சிதம்பரத்துக்கு ஒரு பெருமை உண்டு. 108 திவ்யதேசங்கள்ல ஒரு திவ்யதேசம் அந்த கோவிலுக்குள்ள இருக்கு. பெருமாளுக்கு கோவிந்தராஜர்னு பேர். நீங்க ஒரு இடத்துல நின்னேன்னா இந்த பக்கம் நடராஜர், இந்த பக்கம் கோவிந்தராஜர், தனித்தனியா கூட போக வேண்டாம். ரைட் ஆங்கிளோட அந்த வர்டெக்ஸ்ல போய் நின்னேன்னா இந்த பக்கம் நடராஜர், கோவிந்தராஜர். இந்த திருச்சிற்றம்பலம், தில்லை, சிதம்பரம்னு சொல்லக்கூடிய க்ஷேத்திரத்துக்கு வைஷ்ணவத்துல என்ன பேர் தெரியுமோ? திருச்சித்திரக்கூடம்னு பேரு. சித்திரக்கூடம் தன்னுள். ஞாபகம் வச்சுங்கோ, சித்திரக்கூட்டம்னு சிதம்பரத்துக்கு பேரு. சித்திரக்கூட்டத்துலதான் சிவனும் இருக்கார், பெருமாளும் இருக்கார். இவர் நடராஜர், அவர் கோவிந்தராஜர். அதே சித்திரக்கூட்டுங்கிற இடம் தான் மத்திய பிரதேஷ்லயும் இருக்கு. அந்த சித்திரக்கூட்டத்தை தான் பரதனுக்கு பெருமாள் பாதுகைகள் கொடுக்கிறார். உங்களுக்கு கனெக்ஷன் புரியுறதோ? அதனால இப்பேற்பட்ட ஒரு சிவ சம்பந்தம் ராமாயணத்துக்கு உண்டு.